நள்ளிரவில் நூற்றி அறுபது ரூபாயுடன் ஓடி வந்த ரஜினிகாந்த்! சென்னையில் ஏற்பட்ட முதல் சம்பவம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். இதற்காக பலரும் மிகவும் ஆவலோடு காத்திருந்தார்கள். ரஜினிகாந்த் பற்றிய பல வீடியோக்கள் அவரை பற்றிய விஷயங்களை இணையதளத்தில் பகிர்ந்தும் வருகிறார்கள். இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு கூலி படத்தின் அப்டேட் வரலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரஜினி என்கிற சிவாஜிராவ் கெய்க்வாட் பத்தாவது படித்துக் கொண்டிருக்கும் போது சென்னைக்கு வந்த விஷயம் குறித்து ஒரு தகவல் இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகிறது. ரஜினி பத்தாவது படிக்கும் போது அவரது அண்ணன் நூற்றி அறுபது ரூபாய் பள்ளி கட்டணத்தை கொடுத்துள்ளார். அப்போது ரஜினிக்கு படிப்பதில் ஆர்வம் இல்லை. ஏதாவது தொழில் செய்வதில்தான் ஆர்வம் இருந்துள்ளது. பணத்தை பள்ளியில் கட்டுவது வீண் என்று தனது அண்ணன் கொடுத்த நூற்றி அறுபது ரூபாயை வாங்கிக் கொண்டு இரவு உணவை குடும்பத்தினருடன் அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு அனைவரும் தூங்கிய பின் வீட்டில் இருந்து யாருக்கும் தெரியாமல் ஓடி வந்து விட்டார். வந்து நேராக பெங்களூர் ரயில் நிலையத்தில் வந்தபோது சென்னைக்கு செல்லும் ரயில் நின்று கொண்டிருந்துள்ளது. சென்னைக்கு டிக்கெட் வாங்கிய சிவாஜிராவ் ரயிலில் ஏறி சென்னை வந்துள்ளார். கடவுளை வேண்டிக் கொண்டு சென்னையில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அப்போது ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகர் பணியாளர்களிடம் சரிபார்த்து கொண்டிருந்தார். சிவாஜிராவ் டிக்கெட்டை அப்போது தேடும் போது தொலைந்துள்ளது. டிக்கெட் பரிசோதகரிடம் என்னோட டிக்கெட் தொலைந்து விட்டது என்று சிவாஜிராவ் கூறியுள்ளார். கொஞ்சம் ஓரமாக சிவாஜிராவை நிற்க சொல்லியிருக்கிறார்கள். நீண்ட நேரமாக நிற்பதை பார்த்து சுமைதூக்கும் தொழிலாளர்கள் டிக்கெட் பரிசோதகரிடம் பேசி சிவாஜிராவை, அதாவது ரஜினியை ரயில் நிலையத்தில் இருந்து வெளியேற உதவி உள்ளனர். ரஜினி அவர்கள் சென்னை வந்ததும் நடந்த முதல் சம்பவம் இதுதான். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சினி ஜங்ஷனை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.